Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். சின்ன டிஸ்க்ளைமர், நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நம்ம வந்து 2024க்கான ஸ்க்ரீன் அவுட்டை முடிச்சிருக்கிறோம். இப்போ இதை முடிச்சிருக்கிறோம். இதில் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 கம்பெனி வந்து ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு நம்மளுடைய ஃபார்முலா பிரகாரம். நம்மளுடைய ஃபார்முலானா நான் என் ஓன் ஃபார்முலா கிடையாது. நான் வந்து ஃபாலோ பண்ணுறதெல்லாம் கிரகம், வான் பஃபட் அவங்களுடைய ஃபார்முலா தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அந்த ஃபார்முலாவை போட்டு அதில் நான் கொஞ்சம் ரிகோரியஸ்னால் இன்னும் கொஞ்சம் கடுமையான ஃபில்டர் பண்ணும்போது எனக்கு 19 கம்பெனி கிடச்சிருக்கு. இந்த 19 கம்பெனியில் வந்து NMDC வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். டாக்டர் ரெட்டி லேபரேட்டரிஸ் இருக்குது. ஆனால் எனக்கு ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனினாலே எனக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும். நம்ம அதை பார்த்துருவோம். யாரும் ரிஸ்கில் ப்ளே பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க. நம்ம இப்போ வந்து JINDAL பார்த்துருவோம். JINDAL பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டாக்டர் ரெட்டி போகிறதா அப்படிங்கிறத பார்ப்போம். JINDAL என்ன பண்ணியிருக்கிறான், போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட 1 இயர் ரிட்டர்னாக வந்து 126% கொடுத்துருக்குறான். 1 மந்த் ரிட்டர்ன் வந்து 13% இருக்குது. ஹை வந்து 580 ரூபா இருக்குது. லோ வந்து 230 ரூபா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனிக்கு வந்து நம்ம வந்து இவனோட வேல்யூஷனை பார்த்துருவோம். டிக்கெட் ஆப்போட வேல்யூஷனை பார்த்துருவோம். ரெட் ஃப்ளாக் வந்து ஆவரேஜாக இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் குட்டாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, GOOD க்ரோத் வந்து ஹையாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் ஹையாக இருக்குது. இப்போ இவனுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸை பார்த்துருவோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எஃப்ஐஐஸ் வந்து போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த குவார்ட்டரில் கொஞ்சம் கூட எடுத்து வச்சுருக்கிறாங்க. மார்ச்சை காட்டிலுமே கூட இருக்குது. மார்ச்சை காட்டிலும் 1.2 கிட்டத்தட்ட 2 1.1 1 பாயிண்ட் வந்து 1% கூட இருக்குது. செப்டம்பரை காட்டிலும் 0.87% கூட இருக்குது. ப்ரொமோட்டர்ஸோடைய ஷேர் மொத்தம் 57%. ஆனால் அதில் வந்து கிட்டத்தட்ட 44% பிளெஜ்டாக இருக்குது. 13% தான் அன்பிளெஜ்டாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ப்ரொமோட்டர்ஸ் பிளெஜ் பண்ணியிருக்கிறது ஒரு சின்ன வீக் தான். அதே சமயத்தில் வந்து எஃப்ஐஎஸ் உள்ள என்ட்ரி ஆகிருக்கிறது, இது பண்ணியிருக்கிறது, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது, அது ஒரு அட்வான்டேஜ் தான். இப்போ நம்ம வந்து இந்த வருஷத்துக்கு உண்டான இந்த போன வருஷம் சேல்ஸோட கம்பேர் பண்ணிடுவோம். பாக்கி எல்லாத்தையும் சிஜிஆரில் போட்டுக்குவோம். ஏன்னா நல்ல இன்க்ரீஸ் ஆகிருக்கு. போன வருஷம் என்ன பண்ணியிருக்கிறான், 35,000 கோடி. இந்த வருஷம் அதாவது 2023 மார்ச்சில் சப்மிட் பண்ண ரிப்போர்ட் வந்து 35,000 கோடி ரூபா.
இதே இது வந்து 22 மார்ச்சில் வந்து 32,000 கோடி ரூபா, 21ல் வந்து 12,000 கோடி ரூபா. இந்த 12,000 கோடியிலேருந்து 32,000 கோடி ரூபா ஜம்ப் ஆகிருக்கு. நிறைய கம்பெனியில் பார்த்தோம்னாக்க இப்படி ஜம்ப் ஆகிட்டு திருப்பி வந்து அதே சஸ்டெயின் ஆகாமல் கீழே இறங்கியிருக்கு. ஆனால் இந்த ஸ்டீல்ஸில் மாத்திரம் அது சஸ்டெயின் ஆகிருக்கு. டாடா ஸ்டீலையும் பார்த்தோம், இதுக்கு முன்னாடி இன்னொரு கம்பெனியும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வந்து அந்த ஃபிகர் வந்து சஸ்டெயின் ஆகிருக்கு. இப்போ இவனுடைய எபிடா வந்து பார்த்தோம்னாக்கா இங்கே தான் பிரச்சனை. எபிடா வந்து 2021ல் 1500 கோடி ரூபா இருக்குது. 2022ல் 5000 கோடி ரூபாயா மாறிட்டு 2023ல் வந்து அது 3800 கோடி ரூபாயா எபிடா வந்து நிற்கிது. அப்போ நெட் ப்ராஃபிட்டும் அதே மாதிரி தான் 419 கோடி ரூபாயா இருந்தது 2021ல். அதே இது 3000 கோடி ரூபாயா 2022ல் வந்துட்டு இப்போ 2100 கோடி ரூபாயா 2023 ரிசல்ட்டில் இருக்குது. இபிஎஸ்ஸும் அதே மாதிரி பாருங்களேன், 2021ல் வந்து 8.60 இருந்திருக்கு. 2022ல் 60.8க்கு போயிட்டு இப்போ 2023ல் வந்து 31.35ல் இருக்குது. இப்போ தான் டிவிடெண்ட் கொடுத்துருக்குறா, இது 2 ரூபா 50 பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறான். ஸோ இப்போ இங்கே என்ன ஆயிருக்கு, இபிஎஸ் ஏர்னிங் பெர் ஷேர் வந்து 2021 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 3-4 மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 4 மடங்கு. எக்ஸாக்டாக நான் 8ன்னு எடுத்துக்கிட்டேன், இங்கே 32ன்னு எடுத்துக்கிட்டேன். 4 மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு 2021 கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ இந்த சேல்ஸு தொடர்ந்ததுனாக்க இந்த ஷேரோட வேலை வந்து வேறு மாதிரி போகும். இப்போ டிடிஎம் வந்து என்ன பண்ணியிருக்கிறா, 39,000 கோடி ரூபா டிடிஎம் வந்து சேல்ஸு. அப்புறம் எபிடா என்ன பண்ணுது, 4,800 கோடி ரூபா TDM sales, TDM EBITDA profit. அதே மாதிரி நெட் இன்கம் வந்து 2,700 கோடி ரூபா வருது. இதை இவன் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் ரிசல்ட் வரும்போது தெரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம வந்து இதில் பார்ப்போம், அந்த 2 குவார்ட்டருக்கு உண்டானது இருக்கு இல்லையா. இப்போ அவனுக்கு வந்து பார்த்தோம்னா 39,000 கோடி ரூபா சேல்ஸ் சொல்லியிருந்தான். இப்போ இவங்க ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபா வந்துட்டான். ஜூன் அண்டு செப்டம்பர் 20,000 கோடி ரூபா வந்துட்டான். 20,000 கோடி ரூபா வந்துட்டான்னா இன்னும் ஒரு 20,000 கோடி ரூபா, இன்னும் 2 குவார்ட்டருக்கு 20,000 கோடி ரூபா. ஏன்னா 39ங்கிறது 40ன்னு வச்சுக்கோ, 20,000 கோடி ரூபா, 50%. அதே மாதிரி இவன் வந்து எபிடா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோம்னா 2,500 கோடி ரூபா எடுத்திருக்கிறான். கிட்டத்தட்ட நமக்கு அது வந்து ஒரு 4,000 கோடி ரூபா வருதுன்னு நினைக்கிறேன். எபிடா வந்து 4,000 கோடி ரூபா கிட்டக்க, ஆமாம் 4,300 கோடி ரூபா கிட்டக்க வருது. இப்போ 2,000 கோடி ரூபா எடுத்துட்டா கிட்டத்தட்ட அவனும் அதுலேயும் 50% உள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நெட் இன்கம் 1,400, 1,750 வந்து 500, 1450 கோடி ரூபா ரெண்டு இதையும் டோட்டல் பண்ணோம்னா எடுத்துருக்கிறான். ஸோ இப்போ அது வந்து 2700 கோடியோ 2900 கோடியோ தான் அது வருது. ஸோ இப்போ இவன் வந்து 50% ஆஃப் the இது வந்து எடுத்துட்டான். எது டிடிஎம் கவர் பண்ணியிருக்கிறான். இனிமேல் ஜனவரி டிசம்பர் ரிசல்ட் வரும்போது நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு போயிடும் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான் கரண்ட்டு அசெட் வந்து 12,000 கோடி ரூபாய்க்கு இருக்குங்க. நான் கரண்ட் லைபிலிட்டி 4,000 கோடி ரூபா இருக்குது. அப்படின்னா 1/3 கடனில் இருக்குது. அப்படி நம்ம எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். நம்ம வந்து லைபிலிட்டிஸை கிளிக் பண்ணி பார்ப்போம். லாங் டேர்ம் டெப்ட் வந்து 2,800 கோடி தான். டேக்ஸு தான் வந்து 800 கோடி. அப்புறம் அதர் லைபிலிட்டிஸ்னு இருக்குது. ஸோ இப்போ 3,200 கோடி தான் நமக்கு வந்து டேக்ஸ் லைபிலிட்டியை கழிச்சோம்னாக்க 3,200 கோடி தான் இவனுக்கு வந்து கடனாக இருக்குது. இந்த டேக்ஸ் லைபிலிட்டிங்கிறது கட்ட வேண்டியதானே. அப்போ 3,200 கோடி தான் கடனாக இருக்குது. அப்போ அந்த 3,200 கோடி ரூபா கடன்கிறது எவ்வளோவில் 10,000த்தில் டேக்ஸ் லைபிலிட்டியை கழிச்சது போக 1,000 கோடியாக கழிச்சோம்னா கூட 9னா கூட 30% தான் வருது. அதே 30% தான் வருது நான் கரண்ட் லைபிலிட்டிஸில். ஸோ இப்போ 30%ங்கிறது அக்செப்டபிள் ரீஜன் தான், மேனேஜ் பண்ணிட முடியும். கேஷ் ஃப்ளோவில் என்ன இம்ப்ரூவ் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னால் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிருக்குங்க. ப்ளஸில் தான் இருக்குது. ஆனால் வந்து working capital changes in working கேபிட்டலில் மாத்திரம்தான் இது வந்து அதுவும் கூட இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு தான் சொல்கிறோம். -4,000லேருந்து -550க்கு வந்திருக்கு. அது 2021 ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். அதை காட்டும் கூட தான் இருக்குது. ஓகே, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட போன தடவை வந்து 971 இருக்குது, இந்த தடவை 1600. அவன் ஒன்றும் சும்மா ஒன்றும் இன்க்ரீஸ் பண்ண மாட்டான்ல. அப்போ இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பிஸ்னஸ் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இதுதான் வந்து ஸ்டாக்கை வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான முக்கியமான சிக்னிஃபிகண்ட்டான பாயிண்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரி, இப்படி இருக்கக்கூடிய கம்பெனிக்கு எதுக்கு ரெட் ஃப்ளாக் கொடுத்தாங்க, அது என்னன்னு பார்ப்போம். ஏஎஸ்எம் ஜிஎஸ்எம்னு போட்டிருக்கிறான். இன்சஃபிஷியன்ட் ஆஃப் டேட்டா, எல்லாத்துலேயும் இன்சஃபிஷியன்ட் ஆஃப் டேட்டான்னு போட்டான். சரி, இப்படி இருக்கக்கூடியதுக்கு ஆவரேஜ் ரெட் ஃப்ளாக்ல ஏன் ஆவரேஜ் கொடுத்தான்னு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியல. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த இடத்துல வந்து சிஜிஆரை பார்த்துருவோம். ப்ராஃபிட்டோட சிஜிஆரை பார்த்துருவோம். பிஎன்எல்லோட சிஜிஆர் பார்த்தோம்னா 3 இயர்ஸுக்கு சேல்ஸ் க்ரோத் வந்து 40% 3 இயர்ஸ் சிஜிஆர்.
அதே மாதிரி 3 இயர்ஸ் ப்ராஃபிட் க்ரோத்தோட சிஜிஆர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 21%, 211% போட்டிருக்கிறான். ப்ரைஸ் ஆஃப் ஷேரோட ப்ரைஸு 98% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 3 வருஷத்தில் DOUBLE ஆகிருக்கு. ஆனால் அதை காட்டிலும் கூட 132, 135% இப்போவே வந்திருக்கு 1 இயர்லேயே. 3 இயர்ஸில் வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 27% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. போன வருஷம் மாத்திரமே அது 19%. ஸோ இப்போ அடுத்த வருஷம் இன்க்ரீஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்துடும். இப்போ இந்த கம்பெனி வந்து ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. இது வந்து பயமுறுத்துகிற அளவுக்குலாம் இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. ஒன்றே ஒன்று ஸ்டாக் ப்ரைஸ் மேலே ஏறணும், அவ்வளோதான். சரி, இப்போ வந்து டேஸில் ஏதாவது குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொன்னாக்க, டெப்டாஸ் டேஸில் வந்து ஒரு 6 நாள் குறைஞ்சு 37 நாளாக மாறி இருக்குது. இன்வென்ட்ரி டேஸ் வந்து 116 நாள்லேருந்து 125 நாள் ஆயிருக்கு. இந்த இடம் நம்ம கொஞ்சம் யோசிக்கக்கூடியது. ஏன்னா இன்வென்ட்ரி டேஸ் வந்து 116 நாள், சீக்கிரம் சீக்கிரமாக ஆர்டர் போடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கணும். குறைஞ்சா பரவாயில்ல, கூடியிருக்கு. சரி, ஒரு வாரம் தான் கூடியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பார்ப்போம். டேஸ் பேயபிள் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இன்வென்ட்ரி கூடின உடனே டேஸ் பேயபிளும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இதுதான் நம்ம வந்து யோசிக்கக்கூடியது. ஸோ இப்போ நமக்கு சப்ளை பண்ணுறவங்களுக்குலாம் டிலே பண்ணுறாங்க. அப்போ டிலே பண்ணுறாங்கன்னா ஏன் டிலே பண்ணுறாங்க? இது நேச்சுரலாக டிலே ஆயிருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து இந்த பிஸ்னஸ்லேயே சைக்கிளில் வரக்கூடிய ப்ராப்ளமாக இருந்ததுன்னா, இது வந்து இந்த ஒரு வருஷம் தாங்கும், அடுத்த வருஷம் தாங்குமாங்கிறது யோசிக்கணும். ஸோ இப்போ இதுதான் வந்து இன்சைட் ANALYSIS, அது இன்டர்னல் ANALYSIS இல் ரொம்ப முக்கியமானது. வெறுமன ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் மாத்திரம் இல்லாமல் ஆப்ரேஷன்ஸ் எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கணும். கேஷ் கன்வர்ஷன் ரேஷியோ வந்து குறைஞ்சிருக்குங்க. 61 நாள்லேருந்து 46 நாளாக குறைஞ்சிருக்கு. அதாவது ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணி அதை விற்று காசாக்கக்கூடிய நாள் குறைஞ்சிருக்கு. அது காசாக்கின உடனே அவன் வந்து 37 நாளுக்கு வந்து பைசா கொடுத்துட்றாங்க. ஓகே, அது வரைக்கும் ஓகே. ஆனால் நமக்கு வந்து சப்ளை பண்ண இன்வென்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பைசா கொடுக்கறது வந்து கிட்டத்தட்ட 17 நாள், 19 நாள் கூடியிருக்கு. 3 வாரம்னு வச்சுக்கோமே, 3 வாரம் கூடியிருக்கு. 3 வாரம் ஏன் டிலே பண்ணுறாங்கங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்படி இருக்க ஆர்ஓஐ வந்து ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டில் வந்து 21% குறைஞ்சிருக்கு. போன தடவை 44%. நம்ம 2022 கணக்கில் வைக்க வேண்டாம். 2021 16% இருந்தது, இப்போ 21% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ சேல்ஸ் கூடியிருக்கு, ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு. பட் நம்ம வந்து இந்த இன்வென்ட்ரியில் தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. என்ன டைப் ஆஃப் இன்வென்ட்ரிங்கிறது நமக்கு தெரியல. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ இவனுடைய புக் வேல்யூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 161, புக் வேல்யூ 161, கரண்ட் ப்ரைஸு 596.
கரண்ட் ப்ரைஸ் வந்து 596 இன்னைக்கு ஏறி இருக்குது. 600 ரூவா ஹை போயிருக்கு, 230 ரூபா லோ. அப்போ 600 ரூவா ஹை போயிருக்கு. அப்போ அவன் இன்னும் ஏறிக்கிட்டு தான் இருக்கிறான். இன்றைக்கி 3% ஏறி இருக்கிறான் பாருங்கள். இன்னும் ஏறிக்கிட்டு தான் இருக்கிறான். புக் வேல்யூ வந்து 3.75ல இருக்குது. ஓகே, புக் வேல்யூ 3.75ல இருக்குது. ஸோ இப்போ இன்னும் ஏறிக்கிட்டு தான் இருக்கிறான், ஏறிக்கிட்டு இருக்கிறான். நம்ம பார்ப்போமே எவ்வளோ தூரம் தான் ஏறுறான்னு பார்ப்போமே. இப்போ இவனுடைய ப்ரோஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, சிஜிஆர் வந்து ப்ராஃபிட் சிஜிஆர் வந்து கூட இருக்குது, 43% இருக்குது 5 இயர்ஸுக்கு அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ்ஸு. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 3 இயர்ஸாக வந்து பார்த்தோம்னா 27.1% இருக்குது. இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவாக சொல்கிறது வந்து ப்ரொமோட்டர்ஸோட பிளட்ஜு பார்த்தீங்கன்னாக்க அது வந்து கிட்டத்தட்ட 44 57க்கு 44% வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் டிக்ரீஸ் ஆகிருக்கு. 3 இயர்ஸில் 10% டிக்ரீஸ் ஆகிருக்கு, ப்ரொமோட்டர்ஸ் டிக்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம். ஆனால் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் வந்து எஃப்ஐஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறான். அப்போ ஒரு காட்டு காட்டிட்டு கீழே இறக்கி விடுவாங்க. அதனால மேலே ஏறுறதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கினான்னா கீழே இறங்கிறான்னா நம்ம வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு தயாராக ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தமாகுது. சரி, இப்போ இவனுக்கு இங்கே போய் என்ன பண்ணுவோம்? இந்த இடத்துல நான் போட்டு வச்சுருக்கிறேன், இருந்தாலும் நம்ம இங்கே பார்க்க வேண்டிய ரிசல்ட்டையும் பார்த்துருவோம். ரெவென்யூவில் வந்து என்னென்ன ரெவென்யூ வருதுன்னு பார்ப்போம். ரெவென்யூ 2022லலாம் எங்கேயோ போயிருக்கு. ஸ்டெயின்லெஸ் STEEL தான் இவனுக்கு ஹையஸ்ட்டு இது வந்து கான்ட்ரிபியூட்டர், 349 கோடி ரூபா பில்லியன், 349 பில்லியன். அதுக்கப்புறம் ஸ்டெயின்லெஸ் STEEL ப்ராடக்ட்ஸு, அது வந்து மேனுஃபேக்சரிங் குட்ஸுன்னு போடுறான். இதை வந்து ஸ்டாக் இதுவும் போட்டிருக்கிறான், ட்ரேடுக்கு இன்னும் போட்டிருக்கிறான் 3%. அதுக்கப்புறம் கேஸ் அண்டு செல்ஃப் மெட்டலில் ஸ்லாக் அண்டு செல்ஃப் மெட்டலுக்கு வந்து இதில் 1.9. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவனுடைய ப்ராடக்ட் கான்ட்ரிபியூஷன் இவ்வளவும் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவனுக்கு இருக்குது. ஏர்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறோங்க, ஆனுவலைஸ் என்ன எஸ்டிமேஷன் இருக்குன்னு பார்ப்போம். எஸ்டிமேஷன் வந்து எதில் இபிஎஸ் வந்து இந்த தடவை 38 போகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க, எஸ்டிமேஷன் போட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி 21 அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தடவை 38 வந்து எஸ்டிமேட் பண்ணுறாங்க. குவார்ட்டர்லியில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா?
குவார்ட்டர்லியில் வந்து எஸ்டிமேஷன் கம்மியாயிருச்சு. எஸ்டிமேஷன் வந்து குவார்ட்டர்லி எஸ்டிமேஷன் வந்து ஃபஸ்ட்டு குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம்னா 12, ரெண்டாவது குவார்ட்டருக்கு 14 தான் போட்டிருக்கிறாங்க. தேர்ட் குவார்ட்டருக்கு 9.71 தான் போட்டிருக்கிறாங்க எஸ்டிமேஷனு. ஆனால் வந்து போன தடவையே வந்து 999 தான் வந்திருக்கு. அப்போ இந்த தடவையும் 9 போட்டான்னா இது ஈக்குவலைஸ் ஆயிரும். ஸோ அப்போ அதுக்கப்புறம் வந்து ரெவின்யூ எஸ்டிமேஷன்ஸ் வந்து ஆனுவலைஸ் பண்ணிக்குவோம். ரெவின்யூ எஸ்டிமேஷன்ஸ் வந்து 410 கொடுத்துருக்குறாங்க பில்லியன். இது எவ்வளோ வரப்போகிறாங்கன்னு தெரியல. போன தடவை வந்து 0.2 இது 23% சர்ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ ஏர்னிங்ஸோட எஸ்டிமேஷன்ஸும் நம்ம பார்த்துருக்குறோம். டிவிடெண்ட்டு கொடுக்குறாங்க, 1 ரூபா 50 பைசா கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து சால்வன்சி ரேஷியோ பார்ப்போமே. இவங்க ப்ரொடக்டிவிட்டி ரேஷியோ என்ன பண்ணியிருக்கிறாங்க? Valuation ratio okay, productivity profitability ratio வந்து நல்லா தான் இருக்குது. Return on equity, return on asset எல்லாம் 10%க்கு மேலே இருக்குது. ஓகே. இப்போ இவங்க சால்வன்சி ரேஷியோ பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கடன் வந்து இப்போ 40 டெப்ட் டு ஈக்விட்டி வந்து 43%-ம், இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் டெப்ட்லாம் வந்து 35% இருக்குது. அதுக்கப்புறம் டெப்ட் டு அசெட் ரேஷியோ வந்து 0.25% இருக்குது. 35%, 20% இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்குது. கடன் வந்து கட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் ஈஸியாக மீட் அவுட் பண்ணிட முடியும். புக் வேல்யூ என்ன சொல்கிறான்? 326 ரூபா புக் வேல்யூ கொடுத்துருக்குறான். எந்த இது இப்போ கரண்ட்டு டிடிஎம் அது 387 ரூபா தான் புக் வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. என்னது செப்டம்பர் குவார்ட்டரோட புக் வேல்யூ 87 ரூபான்னு கொடுத்துருக்குறான். 326 ரூபான்னு நம்ம 87 ரூபான்னு இவன் கொடுத்துருக்குறான். அங்கே வந்து 160 ரூபான்னு கொடுத்துருக்குறான்ல. இங்கே பாருங்கள் 161 கொடுத்துருக்குறான், இவன் கம்மியாக கொடுத்துருக்குறான். சரி, நம்ம 161 எடுத்துக்குவோம். புக் வேல்யூ 161 எடுத்துக்குவோம். ஏன்னா 87 ரூபான்னா எங்கேயோ போயிடும். ஸோ அப்போ இதை வந்து நம்ம வந்து 160ன்னு எடுத்துக்கிறோம். ஆனுவலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்க 328 போட்டிருக்கிறான் பாரு. இல்லை 328 புக் வேல்யூவே காணும். ஆனுவலைஸில் கூட புக் வேல்யூ போடலை. இதில் வேறு எங்கே இங்கே வேறு எங்கே போட்டிருப்பான்னு தெரியல. ஸ்டாட்டிஸ்டிக்ஸு வேறு எங்கே இவன் எங்கே போட்டிருப்பான்னு தெரியல. ப்ரைஸ் டு புக் தான் போட்டிருக்கிறான், புக் வேல்யூ போடலை. ஸோ இப்போ அந்த குவார்ட்டரில் பார்த்தோம்னா இதுக்கும் அந்த சைட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வருது. அதனால நம்ம வந்து அந்த இதில் இருக்கிறத நம்ம இப்போ CONSIDER பண்ணுவோம். ஏன்னா இதுதான் ப்ராக்டிக்கலாக தெரியுது. ஸோ இப்போ இவங்களுக்கு எக்ஸ்போர்ட் இருக்குங்கிறத பார்த்துட்டோம்.
இப்போ 12 மந்த்ஸில் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம ஏற்கனவே ஏறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டபக்குன்னு வாங்கி போட முடியாது. இதுக்கு மேலே அவன் ப்ராஃபிட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் என்ன பண்ணியிருக்கிறான், கீழேருந்து ஒரு 3 வருஷத்தில் ப்ராஃபிட்டை தூக்கிட்டானா, இங்கே பாருங்களேன், 2020, 21, 22, 23, இப்போ 24க்கு வந்திருக்கு. ஸோ இப்போ 23லேயே பெருசாக தூக்கி 4.618 உடச்சிட்டாங்க. இப்போ 4.61 உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து 160 ரூபா இது வந்து புக் வேல்யூ இருக்குது. இனிமேல் வரக்கூடிய ரிப்போர்ட்டில் எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இப்போ இந்த புக் வேல்யூ தியரி பிரகாரம் இவன் அப் ட்ரெண்டில் போகிறான்னு வச்சுக்கோங்களேன், 4க்கு வந்தான்னு வச்சுக்கோங்க 640, 4.5க்கு வந்தான்னா 720, 5க்கு வந்தால் 800. போகிறானான்னு தெரியல, அவன் ஏறிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறான். பொதுவாக இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு காட்டு காட்டிட்டு தான் திருப்பி மேலே ஏறும். அதனால் காட்டுதாங்கிறத பார்ப்போம். 640 வரைக்கும் ஏறிட்டு இப்போ ஆல்ரெடி 600 வந்துட்டான் பார்த்தீங்களா? 640 வரைக்கும் வந்துட்டு கீழே கரெக்ஷனுக்கு இறங்குறானான்னு பார்ப்போம். அப்படி கரெக்ஷனுக்கு இறங்கினா அப்படின்னு சொன்னோம்னாக்க கீழே ஒரு காட்டு காட்டிட்டு தான் மேலே போகும். அதனால் இப்போதைக்கு வந்து நம்மளுடைய புக் வேல்யூ தியரி பிரகாரம் 2ல் என்ட்ரு ஆகணும், 4ல் எக்ஸிட் ஆகணும். 5 வரைக்கும் போட்டுக்குவோம். 4 தான் சேஃபர் ஜோன். சில சமயம் அதை உடச்சி மேலே போகும்போது 4.5 வரைக்கும் தான் டாலரன்ஸு. நம்ம வந்து நம்ம மாதிரி இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து 4.5ஓட வெளியில் வந்துடணும். ஸோ இப்போ இந்த ஒரு சூழலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 640 வரைக்கும் இது போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஏறுமாங்கிறது நம்ம யோசிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி கூட ஜூன் மாதத்துக்கு கூட ஏறிக்கலாம். அது மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் வந்து இந்த 2 நாளில் வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதனால் 1 ஹவரில் பார்த்தாலும் அதுதான் தெரியும், 1 டேயில் பார்த்தாலும் அதுதான் தெரியும். அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. பார்த்தீங்களா, மேலே ஏறி நிற்கிற மாதிரி தான் காட்டுது. ஆனால் 4.61 உடச்சிருச்சு அப்படின்னா ஒரு சைக்கிள் முடிஞ்சு போச்சு. ஒரு சைக்கிள் முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாவது சைக்கிளுக்கான ஆட்டம் ஆரம்பம். அப்போ இவன் வந்து கீழே வந்து 2.61 வரைக்கும் இறங்கிட்டு ஏற போகிறானா, இது ஒரு கொஸ்டின். இல்லை இப்படியே கண்டினியூஸாக ஏறி ரெண்டாவது சைக்கிளையும் நம்ம கொண்டாந்துருவோம்னு நினைக்கிறானா அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ இப்போ இங்கே என்ன இது அப் TREND கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல இது வந்து இப்போ கரெக்ஷன் வரப்போதான்னு தெரியல. அப்படி வந்துச்சுன்னா 581 அதை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே எவ்வளோ இறங்க போகிறான்னு தெரியாது. ஸோ 581ஓட ரிவர்ஸ் ஆகுறானா இல்லை அதை உடைக்கிறானாங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ இது வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. இதே இது வந்து 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்ப்போம். சரி, 15 செகண்ட்ஸ் வராது இல்லை நமக்கு.
ஏதாவது ஒன்று தப்பாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கே வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போங்கடா. 15 மினிட்ஸில் பார்த்தோம்னு வச்சுக்குவோமே, 15 மினிட்ஸ்லேயும் இன்னும் டவுன் TREND திரும்பலை. சரி, 5 மினிட்ஸ்லேயா டவுன் TREND திரும்பி இருக்குன்னா 5 மினிட்ஸ்லேயும் இன்னும் டவுன் TREND திரும்பலை. இன்றைக்கி ஒரு சும்மா ஒரு ஸ்ட்ரைக்கு வச்சு இறக்கி இருக்கிறாங்களே தவிர்த்து டவுன் ட்ரெண்டாக இன்னும் திரும்பலை. அதனால் இவன் அதுக்காக ஏற போகிறான்னு அர்த்தம் இல்லை. இவன் அடுத்த கேண்டில் டவுன் ட்ரெண்டாக திரும்பக்கூடாதுன்னு ஏதாவது இது இருக்கா? அப்படியே சைடு வேஸ்லேயே வந்துட்டு அப்புறம் கீழே இறங்குவாங்க. இந்த மாதிரி சைடு வேஸ்லேயே வந்துட்டு அப்புறம் கீழே இறங்குவாங்க. இல்லை அப்படியே கண்டினியூஸாக மேலே ஏற்றி செகண்ட் சைக்கிள் போவோம், இல்லாட்டி ஏறும் ஏறும்னு சொல்லிட்டு 640ஓட ரிவர்ஸ் ஆகும். என்ன வேணாலும் நினைக்கலாம். ஸோ அதனால் இது வந்து பார்த்து மேற்கொண்டு ஏறு. ஏன்னா ஃபஸ்ட்டு சைக்கிள் முடிச்சிருச்சு, அதனால செகண்ட் சைக்கிளுக்கு வந்து மேலே போகுதா இல்லையாங்கிறது தெரியல. எவ்வளோ தூரம் இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆல் டைம் ஹையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆல் டைம் ஹையாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு எந்த ரெஃபரன்ஸும் கிடையாது, TARGET ரெஃபரன்ஸே கிடையாது பாருங்கள். அப்போ நம்ம TARGET ரெஃபரன்ஸ்னு எதை வைக்கிறது? இப்போ இந்த இடத்துல இந்த கேண்டில் இந்த இடத்துல கீழே இறங்கியிருக்கு. இங்கே கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 ரூபா 13 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 14 ரூபா வந்திருக்கு. அப்போ என்னென்னா எது வரைக்கும்டா ஏறும் அப்படின்னு கேட்டால் இந்த ஹை வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 143 காட்டலாம். சரி, அப்புறம் வந்து அவன் 143 வந்துட்டு திருப்பி கீழே இறங்கினான், எவ்வளோ தூரம்டா ஏறும் அப்படின்னு கேட்டால் 143, இந்த 127, 140, அந்த 90 ரூபா இங்கே இருக்குது, 90 ரூபா 100 ரூபா வரைக்கும் ஏறும்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இது ஆல் டைம் ஹையாக இருக்குது. இதுக்கு என்ன ரெஃபரன்ஸ் வைப்போம்? இதுக்கு நமக்கு ரெஃபரன்ஸ் வந்து 2 தான். ஒன்று ஃபிபினாசி சிஸ்டத்தில் போயிடணும், அப்படி இல்லைன்னா புக் வேல்யூ தியரிக்குள்ளே போயிடணும். ஸோ இப்போ ஏதாவது ஒரு தியரிக்குள்ளே போயிட்டுங்க, இல்லாட்டி 2 தியரியும் போட்டு வச்சுக்கிட்டு எங்கே திரும்புதோ நம்ம அந்த இடத்துல என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது ஆல் டைம் ஹையாக இருக்குது. புக் வேல்யூ தியரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ வந்து 3.5 தான், 3.75 தான் இருக்குது. 4 வரைக்கும் போகிறதுக்கான, 4 வரைக்கும் போச்சுன்னா 640, அதை உடச்சா தான் நம்ம இந்த வேல்யூலாம் போகணும். 5 போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட 600. இதுக்குள்ளே மார்ச் மாதம் புக் வேல்யூ அப்கிரேட் ஆச்சு, அப்டேட் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் கூட போயிருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த TARGET லாம் அவங்க அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி நண்பர்களே.